இன்றைய நவீன உலகத்தில் பல அரசாங்க மாதிரிகள் காணப்படுகிறது. இந்த அரசாங்க மாதிரியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒற்றை ஆட்சி அரசாங்க மாதிரியும் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியை ஒப்பிட்டு வேறுபடுத்த போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நவீன உலகத்தில் பல அரசாங்க மாதிரிகள் காணப்படுது. இது வந்துட்டு இறைமை அதிகாரம். இறைமை அதிகாரம்ண்டா உயர்ந்த அதிகாரம். இந்த இறைமை அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படுகிற விதம், அப்படி இல்லைன்னு சொன்னால் இறைமை அதிகாரம் எங்கே நடைமுறைப்படுத்தப்படுகிறது, எங்கே நிலைப்படுத்தப்படுகிறது அப்படின்றத அடிப்படையாக வச்சு இந்த அரசாங்க மாதிரி ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரின்னு வகைப்படுத்தப்படுகிறது. இன்றைய நாளுக்கான வினா என்னன்னு சொன்னால், ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி இந்த இரண்டையும் ஒப்பிட்டு வேறுபடுத்துங்க அப்படின்னு ஒரு கட்டுரை வினா வந்தால் அதுக்கு நாங்கள் எப்படி விடையளிக்கிறது? விடையளிக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்குரிய மெத்தட் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த மெத்தட் சொல்லித்தரத்துக்கு முதல்ல இந்த வினாவுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல நாங்கள் பார்க்க போகிறது ஒற்றையாட்சி அரசாங்க முறை என்ன என்னது? ஒற்றையாட்சி அரசாங்க முறை அப்படின்றது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரம், எந்த அதிகாரம்? இறைமை அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி. அதாவது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இறைமை அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி. இந்த முறையில் கொண்டு செல்கிற அரசியல் அமைப்புகள் எல்லாமே ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி. இந்த அரசாங்க மாதிரி நிலவுற நாடுகளில் மத்திய அரசாங்கத்துக்கு அதிட அரசிட அதிகாரங்கள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கிறதோட அந்த அரசாங்கத்திட நாட்டிட ஆட்சி பொறுப்பும் அந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் வழங்கப்பட்டு இருக்கும். அப்போ ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரிண்டா என்னது? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இறைமை அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கும்டா அது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி. சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி அப்படின்னு சொல்கிறது இறைமை அதிகாரம் மத்திய அரசாங்கத்திட மாத்திரம் இல்லாமல், இறைமை அதிகாரம் மத்திய அரசாங்கத்திட மாத்திரம் இல்லாமல் பல்வேறு அலகுகளுக்கு அரசியல் அமைப்பூடாக, அரசியல் அமைப்புண்டா என்னது? அரசியல் யாப்பு, அரசியல் யாப்பினூடாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி. அதாவது இறைமை அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி. இதற்கு இன்னொரு பெயர் இருக்குது, பன்முகப்படுத்தப்பட்ட அரசாங்க மாதிரி அப்படின்னு அழைக்கிறாங்க. பன்முகப்படுத்தப்பட்ட அரசாங்க மாதிரி. இதுதான் இப்போ ஒற்றை ஆட்சியும் சமஷ்டி ஆட்சியும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது நம்ம பார்ப்போம், இந்த ஒற்றை ஆட்சிக்கும் சமஷ்டி ஆட்சிக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னது. முதலாவது வேறுபாடு ஆட்சி பொறுப்பை எடுத்து நாங்கள் வேறுபடுத்தி பார்ப்போம். ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்பு என்னது? அரசியல் யாப்பு. இது மத்திய அரசாங்கம் ஒன்றை மட்டும் அங்கீகரித்து அதற்கு வந்துட்டு அரசுடைய முழுமையான ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறாங்க. ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் வந்துட்டு மத்திய அரசாங்கம் என்ற ஒரே ஒரு அரசை அங்கீகரித்து அதில் வந்துட்டு முழுமையான ஆட்சி பொறுப்பையும் ஒப்படைத்திருக்கிறாங்க. ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியில் மத்திய அரசினுடைய முழுமையான ஆட்சி பொறுப்பையும் மத்திய அரசாங்கம் வேறு வேறு அலகுகளுக்கு அரசியல் அமைப்பூடாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குது. அது வந்து சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி. அப்போ ஒற்றை ஆட்சியில் எப்படி அது மத்திய அரசுக்கிட்ட மட்டும்தான் அதோட ஆட்சி பொறுப்பு இருக்கும். ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியில் அது பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும். இதுதான் முதலாவது வேறுபாடு, ஆட்சி பொறுப்பை வைத்து நாங்கள் வேறுபடுத்துறது. இரண்டாவது பார்ப்போம், சுதந்திரம். அதை வைத்து நாங்கள் எப்படி வேறுபடுத்துறது. அதாவது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியிட கீழே நாடு பல நிர்வாக அலகுகளாக பிரிக்கப்பட்டாலும் கூட அந்த நிர்வாக அலகுகளாக சுதந்திரமாக இயங்க முடியாமல் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ மத்திய அரசாங்கம் இருக்குது, அதுக்கு கீழே வேறு வேறு நிர்வாக அலகுகள் இருந்தாலும் கூட அங்கிட்டு வந்து இறைமை அதிகாரம் இல்லை. ஏன்னு சொன்னால் யார்ட கையில் இருக்குது? மத்திய அரசோட கையில். அதனால் வந்துட்டு ஒழுங்காக பிரிக்கப்பட்டு இல்லை அந்த இறைமை அதிகாரம். அதனால் அது சுதந்திரமாக இயங்க முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியிட கீழே நாடுகள் பல நிர்வாக அலகுகளாக பிரிக்கப்படுறதோட அவங்களுக்கு சுதந்திரமாகவும் இயங்கக்கூடியதாக காணப்படுகிறது. இது வந்துட்டு சுதந்திரத்தை வச்சு பிரிக்கிறது. அதாவது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் பல நிர்வாக அலகுகள் பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட அங்கே வந்துட்டு அந்த அலகுகளுக்கு சுதந்திரமாக இயங்க முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் சமஷ்டி ஆட்சி முறையில் வந்துட்டு அப்படி இல்லை, சுதந்திரமாக இயங்கலாம். மூன்றாவது இறைமை அதிகாரத்தை வைத்து நாங்கள் வேறுபடுத்தி பார்ப்போம்.
அதாவது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் அரசிட இறைமை அதிகாரம் முழுமையாக தனியொரு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட குவிக்கப்பட்டு இருக்குது. தனியொரு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இறைமை அதிகாரம் குவிக்கப்பட்டு இருக்குது. இறைமை அதிகாரம்ன்றது ஒரு உயர்ந்த அதிகாரம். இங்கே வந்துட்டு இறைமை அதிகாரம் கொண்ட துணை நிறுவனங்கள் வந்துட்டு இங்கே காணப்படுகிறது இல்லை. அப்படி பல்வேறு நிர்வாக அலகுகள் இருந்தாலும் கூட அங்கே வந்து அவங்களுக்கு சுதந்திரம் இல்லாத ஒரு தன்மை காணப்படுகிறது. ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியில் அரசிட இறைமை அதிகாரம் மத்திய மற்றும் சமஷ்டி அலகுகளுக்கு இடையில், அதாவது வேறு வேறு அலகுகளுக்கு இடையில் பகிர்ந்தளிக்கப்பட்டு இருக்குது, அதாவது பிரித்து கொடுக்கப்பட்டு இருக்குது. இப்போ இதுதான் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி. இறைமை அதிகாரத்தை வைத்து இப்படித்தான் நமக்கு வேறுபடுத்தலாம். இன்னொரு வேறுபாடு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் மத்திய அரசாங்கத்தின் சட்டத்துறை மேலாண்மை பொருந்தியதாக காணப்படுகிறது. அதாவது மேலாண்மை அப்படின்னு சொன்னால் ஒரு மேல் இறைமை அதிகாரம் வந்து ஒரு உச்ச அதிகாரம் ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் வழங்கப்பட்டிருக்குது மத்திய அரசுக்கு. அப்போ சட்டத்துறை வந்து இங்கிட்டு ஒரு மேலாண்மை பொருந்தியதாக காணப்படுகிறது. இது சட்டத்துறை அடிப்படையாக வச்சு பிரிக்கிறது. அது மாதிரி சமஷ்டியாட்சி அரசாங்க மாதிரியில் அரசாங்கத்தின் சட்டத்துறை போன்றே சமஷ்டி அலகுகளோட சட்டத்துறையும் மேலாண்மை பொருந்தியதாக காணப்படுகிறது. அங்கே அரசாங்கத்தின் சட்டத்துறையை போலவே சமஷ்டி அலகுகளோட சட்டத்துறையும் மேலாண்மை பொருந்தியதாக காணப்படுகிறது. அடுத்தது சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியோட ஒப்பிடுகையில் இந்த ஒற்றையாட்சி ஒப்பிடும்போது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி ஒரு எளிமையான அரசாங்க மாதிரியாக காணப்படுகிறது. அடுத்ததாக ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் ஒற்றை குடியுரிமை, தனி நிர்வாகம், ஒற்றை குடியுரிமை காணப்படுகிறது. ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியில் இரட்டை நிர்வாக, அதாவது இரட்டை குடியுரிமை காணப்படுகிறது. இரட்டை நிர்வாகமும் இரட்டை குடியுரிமையும் காணப்படுகிறது. ஏண்டா ஒற்றை ஆட்சி முறையில் வந்துட்டு தனியொரு அந்த மத்திய அரசு மட்டும் காணப்படுகிறது. இங்கே வந்து மத்திய மாநில அப்படின்னு போகிறதால இங்கே இரட்டை குடியுரிமை காணப்படுகிறது. அடுத்ததான வேறுபாடு என்னென்னு சொன்னால், ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் மத்திய அரசாங்கத்தால் மாத்திரம் தேசத்தின் நலன்கள் முன்வைக்கப்படுகிறது. அதாவது தேசம் என்னது? நாடு. நாட்டிட நலன்கள் வந்து மத்திய அரசாங்கத்திட மாத்திரம்தான் முன்வைக்கப்படுது. மத்திய அரசாங்கத்தால் மாத்திரம்தான் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியில் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இது எல்லாத்தாலேயுமே தேசத்திட நலன் முன்வைக்கப்படுகிறது.
இது வந்து தேசத்தின் நலனை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டு இருக்குது. அடுத்து சொல்லலாம், ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரி ஒரு சிறிய குறுகிய நிலப்பரப்பை கொண்ட ஒருமை தன்மையான அரசுகளுக்கு மிகவும் பொருந்தியதாக காணப்படுகிறது. ஒற்றையாட்சி அரசாங்கம் மாதிரி ஒரு குறுகிய நிலப்பரப்பை கொண்ட அரசுகளுக்கு பொருத்தம். ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்கம் மாதிரி ஒரு பாரிய நிலப்பரப்பை கொண்ட பன்மைத்தன்மையான மக்கள் அந்த அரசுகளுக்கு வந்து பொருத்தமாக காணப்படுகிறது. அடுத்தது சொல்லலாம், சட்டங்களை வச்சு நம்ம பிரிக்கும்போது ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் முழு நாட்டுக்குமே பொதுவான ஒரு சட்டம் காணப்படுகிறது. ஆனால் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரியில் மத்திய அரசாங்கம் பிராந்திய அரசாங்கங்களோட சட்டங்களில் வேறுபாடுகள் காணப்படுகிறது. ஆனால் ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியில் எப்பவுமே முழு நாட்டுக்கும் ஒரு சட்டம் தான் காணப்படுகிறது. இப்போ நாங்கள் இந்த வேறுபாடூடாக பாருங்க, ஒற்றையாட்சி முறையில் இருக்கிற வேறுபாடுகளை பார்த்தோம், ஒற்றையாட்சி சமஷ்டியோட வேறுபாடுகளை பார்த்தோம். ஆனால் அதுலேயும் இருக்கிற நன்மைகள் தீமைகளும் இதில் உள்ளடங்குது. இதுதான் இந்த ஒற்றையாட்சி சமஷ்டி ஆட்சி மாதிரியிட இந்த வேறுபாடு. இதை ஒப்பிட்டு வேறுபடுத்துறது இப்படித்தான். அப்போ நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு இதை எப்படி எழுதுகிறேன் அந்த மெத்தடை சொல்லித்தரேன். நீங்கள் இதை இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் சுயமாக எழுத ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எழுதினவங்க உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணி நீங்கள் அதில் ஷேர் பண்ணுங்கள் எனக்கு, அதையும் நான் பார்க்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் எழுதினதா ஒரு மெசேஜ் போடுங்க. இதில் பாருங்கள், ஒற்றை ஆட்சி அரசாங்க மாதிரி மற்றும் சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரி என்பவற்றினை ஒப்பிட்டு வேறுபடுத்துக. எந்த ஒரு கட்டுரை வினா வந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் அதில் நீங்கள் அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை இந்த மூணும் கட்டாயமாக காணப்படுகிறது. நீங்கள் அறிமுகம் என்று எழுதியும் போடலாம், எழுதாமையும் போடலாம். ஆனால் கட்டாயம் ஆரம்பம், முடிவு, அதே மாதிரி அதாவது அறிமுகம், முடிவுரை, உள்ளடக்கம் இக்கணும். உள்ளடக்கம் என்றது அந்த கேள்விக்கான விடையாக இருக்க போகுது. அடுத்தது அறிமுகம், ஸ்டார்டில் நீங்கள் அதை பற்றி விளங்கப்படுத்துறது. அடுத்தது உள்ளடக்கத்தில் வந்து நீங்கள் கட்டாயம் இப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரையில் உள்ளடக்கத்தில் நீங்கள் கட்டாயம் ஒற்றை ஆட்சின்னா என்னது, சமஷ்டி ஆட்சின்னா என்னது, அதை பற்றின ஒரு அறிமுகத்தை கொடுக்குறேன். நீங்கள் அதற்கு முதல்லையே வேறுபாடுகளை எழுதக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒன்றை பற்றி நாங்கள் விளங்கப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் கட்டாயம் அதை பற்றின ஒரு அறிமுகம் கொடுத்து தான் ஆகணும். அப்போ நீங்கள் ஒற்றை ஆட்சி என்றால் என்னது, சமஷ்டி ஆட்சின்னா என்னது, அதை பற்றி சுருக்கமாக குறிப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் வேறுபாடுகள், இப்போ உதாரணமாக ஒற்றையாட்சிக்குரிய நாடுகளுக்கு உதாரணம் கொடுக்கலாம், சமஷ்டி ஆட்சி நாடுக்குரிய உதாரணங்களை கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அறிமுகம் படுத்திட்டு உதாரணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் வேறுபாடுகள், இப்போ நான் சொல்லி தந்த வேறுபாடுகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் விரிவாக விளக்கி அதுக்கப்புறம் நீங்கள் முடிவுரை எழுதணும். முடிவுரை என்றது இந்த கேள்வியோட சாராம்சம். உதாரணமாக இதுக்கு சொல்லலாம், நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இவ்வாறான ஒற்றையாட்சி அரசாங்க மாதிரியிலிருந்து சமஷ்டி ஆட்சி அரசாங்க மாதிரின்றது பல்வேறு விதங்களில் வேறுபடுகிறது. ஆனாலும் நவீன காலத்தில் இதில் பண்புகள் மாறுபட்டு வருகுது. ஒற்றையாட்சி அதற்குரிய பண்புகளிலிருந்து மாறுபட்டு வருகுது. சமஷ்டியாட்சி அதற்குரிய சமஷ்டி நாடாக இருக்கலாம், ஆனால் அதற்குரிய பண்புகளிலிருந்து மாறுபட்டு வருகுது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. அப்போ இந்த ஒரு முடிவுரை, இது மாதிரியான முடிவுரைகளை வந்து நமக்கு கொடுக்கலாம். அப்போ கட்டாயம் அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை இருக்கணும். நீங்கள் எழுதி ட்ரை பண்ணுங்கள். எழுத ட்ரை பண்ணி நீங்கள் எழுதினதுக்கப்புறம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் என் கண்டெக்ட் நம்பருக்கு நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.